ஆறு லட்சம் பேருக்கு மேல என்ன தேர்வு எழுதுறாங்க ஆனா குறைந்த இடங்களுக்கு தானே தேர்வு ஒரு இடத்துக்கு எண்பத்தி ஒன்பது பேர் போட்டிடுற இதை ஏன் உயர்த்த கூடாது காலி பணியிடங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அரசு தேர்வு சங்கங்களே வந்து அரசு சங்கம் பணியாளர் சங்கங்களே பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருது ஆனா நம்மளுடைய விருது சார்பா அது எதாவது வந்து அது ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்களா அது சம்பந்தமான உங்களுடைய பதில் தெரியல அரசுக்கு என்ன வந்து சொல்றீங்க

நெருக்கடி வளர்ந்து வருகிறது தமிழ்நாடு அரசு பொது தேர்வாணையத்தின் மூலம் அறிவிப்பு செய்கிற பணியிடங்களுக்கு ஒரு பணியிடத்திற்கு இருநூறு பேர் முன்னூறு பேர் போட்டியிடும் நிலை உள்ளது இது எந்த அளவுக்கு வேலையின்மை அதிகரித்திருக்கிறது வேலையில்லாத பட்டதாரிகள் பெருகியிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது ஆகவே வேலையின்மையை போக்கும் வகையில் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையில் இந்திய ஒன்றிய அரசின் கொள்கை வகுக்கப்பட வேண்டும் எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குவது ஆட்குறைப்பு செய்வது சோர்சிங் என்கிற முறையில் தற்காலிகமான தொகுப்பூதிய அடிப்படையிலான பணியாளர்களை தேர்வு செய்வது என்கிற நடவடிக்கைகள் தான் இதற்கு காரணம் எனவே வேலைவாய்ப்பை பெருக பெருக்கக்கூடிய வகையில இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசும் உரிய வரையறுக்க வேண்டும் நிலைப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் இளம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் ஒரு தேசத்தின் வளர்ச்சியை கடுமையாக பாதிக்கும் எனவே இதில் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிறோம் இது குறித்து நாடாளுமன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி உரிய நேரத்தில் குரல் ஆளுநர் மாளிகைக்கு இதுவரையில் ராஜ்பவன் என்று இருந்ததை இப்போது லோக்பவன் என்று பெயர் மாற்றம் செய்திருப்பது மக்கள் மாளிகை என்கிற பெயரில் லோக்பவன் என பெயர் மாற்றம் செய்திருப்பது வரவேற்கப்படுகிறது அரச <sniffing out> சென்னை <laughs> சொல்றாங்க <laughs> <laughs> நடந்த குற்றங்கள் என்பது என்பதை பொறுத்து காவல்துறையின் அணுகுமுறை இருக்கும் அதை நாம் சரி என்று நியாயப்படுத்த முடியாது காவல்துறையினர் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை சுட்டுப்பிடிக்க வேண்டும் என்கிற அணுகுமுறை ஏற்புடையதல்ல விஜயோட வரவு பார்த்து திமுக பயப்படுறதுக்கான காரணம் இருக்கு ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆட்சியில வந்து அவங்களுக்கு போயிடுமோங்கிற பயம் இருக்கு ஆனா அதிகாரத்தில் மட்டும் பங்கு வேணாம் எங்களை ஆட்சியில பங்கு வேணான்ற விசிக்காக தொடர்ந்து வந்து விஜயோட வரவு விமர்சித்துட்டே இருக்கு அவர் வரவே கூடாது ஒரு புது கட்சி உருவாகவே கூடாது அப்படின்ற எண்ணம் விசிக்காக உண்டா முதல்ல கேள்வியே வந்து ஒரு சார்புடைய கேள்வியாக இருக்கிறது திமுக பயப்படுவதாக நீங்களே ஒரு முடிவு செய்து கொள்ளக்கூடாது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த அச்சமும் இல்லை முதன் முதலில் விஜய் அரசியலுக்கு வந்தபோது வரவேற்று வாழ்த்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் கட்சி தொடங்கி இரண்டரை ஆண்டுகள் ஆகின்றன பல நிகழ்ச்சிகளையும் அவர் நடத்தியிருக்கிறார் ஆனால் அவர் இதுவரையில் அரசியலாக எதையும் அதாவது கொள்கை சார்ந்த அரசியலாக எதையும் பேசாமல் வெறுப்பு அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார் உடனடியாக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் நாளையே ஆட்சி வீடத்தில் அமர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த வேட்கையோடு ஆளுங்கட்சியை விமர்சிப்பது என்பதையும் தாண்டி அதற்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் அதனால்தான் ஜனநாயக சக்திகள் பலரும் அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் அல்லது வழிகாட்டக்கூடிய வகையில் கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் இதுவரையில் தனிநபர் விமர்சனம் எதையும் செய்ததில்லை அந்த கட்சியை கடுமையாக நாங்கள் விமர்சிப்பதில்லை ஆனால் அவர்கள் முன்வைக்கும் அரசியலில் எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்றால் கொள்கை சார்ந்த அரசியலாக கூட இல்லாமல் அது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு எதிராக வெறுப்பை உமிழ்வதாக இருக்கிறது என்பதை மட்டும்தான் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கோம் மற்றபடி தனிப்பட்ட நாங்கள் மாவட்டத்தில் தொகுதி இருக்கு குறிப்பா வந்து தொகுதி வந்து கூட்டணி கட்சி ஜெயிச்சிருக்காங்க தொடர்ந்து திமுக அங்க வந்து தோல்வியை தவிக்கிட்டு வருது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கேவிக்குப்பம் வந்து விடுதலை சித்திரையை கேட்டு பெறுமா ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதற்கான தேர்தல் இந்த மக்களோட உண்மையான எதிர்பார்க்கிறாங்க ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த அந்த மக்களுடைய அடையாளம் அந்த ஒரு வேட்பாளர் ஜெயிப்பதற்கான இந்த பேச்சுவார்த்தை அது வந்து செய்யப்படும் ஒவ்வொரு முறையும் வந்து வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் கேள்விக்கு ரெண்டையும் எங்களுடைய கோரிக்கை பட்டியலில் எழுதி கொடுத்துருக்கிறோம் நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க குறிப்பிட்ட சில தொகுதிகளை அடையாளம் என்று அந்த தொகுதிகளில் எங்களுக்கு ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம் பேச்சுவார்த்தையில் வெற்றி வாய்ப்பை எல்லாம் கருத்தில் கொண்டு என்னிக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் தொகுதிகளை நாங்கள் தீர்மானி தீர்மானித்து வந்திருக்கிறோம் ஆகவே இந்த முறையும் எங்கள் பட்டியலில் அந்த தொகுதியில் இடம்பெறும் ஆனால் பேச்சுவார்த்தையில தான் இறுதி செய்யப்படும் சார் என்ன 5 கவனிக்கிறேன் விடுதலை சிறுத்தை பொறுத்தவரை எஸ்ஐஆர் என்பதே கூடாது என்பதுதான் இந்திய ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையம் ரெண்டும் கூட்டுச் சேர்ந்து அவர்கள் குடியுரிமையை பரிசோதிக்கிற ஒரு முயற்சியாக ஒரு சதி முயற்சியாக இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் எனவே இதை முற்றாக நிறுத்த வேண்டும் வழக்கமான சம்ம ரீதிஷன் அந்த நடைமுறையையே பின்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதை தொடர்ந்து வலியுறுத்து வருகிறோம் இந்த சூழலில் அவர்கள் ஒரு மாத காலம் மட்டுமே குறுகிய இடைவெளியை ஒரு கால அவகாசமாக தந்தார்கள் மழைக்காலமாக இருக்கிற நிலையிலே அவர்கள் மேலும் ஒரு வாரம் தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது தள்ளி வைத்திருப்பது ஒருபுறம் இந்த இயற்கை சூழலை கருத்தில் கொண்டு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையாக பார்க்கிறேன் இருந்தாலும் எங்கள் கருத்து கூடாது என்று ஜனநாயக சக்தியில் ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டும் என்பது ஒரே நிலைப்பாடு